வணக்கம். அழகு தமிழ் வாசிப்பதில் ஆனந்தம் கொள்கிறேன். இந்த பாடல் கவிஞர் திரு Kasangadu Amirthalingam அவர்களின் பொன்னான வரிகள். தமிழின் சிறப்பையும் பெருமையையும் கொண்டாடுகிறது இந்த பாடல். குமரிக்கண்டத்தின் பெருமையையும் தாண்டி உலகமெங்கும் பரவிய பெருமையை கொண்டாடுகிறது. முத்தமிழ் சங்கம் முதல் இலக்கியம், இசை, இலக்கணம் என அனைத்திலும் தமிழின் தனித்துவம் தொட்டு பாடுகிறது. வள்ளுவம் கௌரவிக்கப்படுகிறது. தமிழின் வளர்ச்சியும் அதன் செம்மொழி இயல்பும் இன்றும் எதிர்காலத்திலும் அழிவில்லாது இழையோடும் வார்த்தைகளாக வாழ்க என இந்த பாடல் முழுமையாக தமிழின் மேன்மையை புகழ்கிறது. இதோ உங்களுக்காக.
வண்டமிழே வளர்தமிழே வாழ்க்கே, வையமெல்லாம் புகழ் பரவி வாழ்க்கை, சிங்கை வளர் செந்தமிழே வாழ்க்கை, சீரிளமை செம்மொழியே வாழ்க்கை. கொடுங்கடல் விழுங்கிய குமரி கண்டம் கொடுத்த எங்கள் தமிழ் மொழி வாழி, பற்றுளில் யாற்றுதன் பன்மலை மேவிய பசுந்தமிழ் தந்த பல் சுவை வாழி. முதலிதை கதை என முத்தமிழ் சங்கம் முதலில் கண்டம் முத்தமிழ் வாழி. இலக்கண காப்பே இசை தரு யாப்பே ஈடிணை இல்லா என் தமிழ் வாழி. கணினி கேற்ற கவிமொழி அடடா கால கணக்கின் கனித்தமிழ் வாழி. தரணியில் அறிவியல் தரவுகள் நிறைந்த தன்னேரில்ல தமிழே வாழி. உலகம் வாய உண்மைகள் சொன்ன குறள் வழி வந்த வள்ளுவம் வாழி. மழை வள இறைவன் முதலளி செல்ல வரி வழி போற்றி வருமொழி வாழி. வண்டமிழே வர தமிழே வாழ்க்கை, வையமெல்லாம் புகழ் பரவி வாழ்க்கை, சிங்கை வலை செந்தமிழே வாழ்க்கை, சீரிளமை செம்மொழியே வாழ்க்கை. கொடுந்தல செருங்கிய குமரி கண்டம் கொடுத்த எங்கள் தமிழ் மொழி வாழி. பற்றுழையாற்றுடன் பன்மலை மேவிய பசுந்தமிழ் தந்த பல் சுவை வாழி. முதலிய கதை என்ன முத்தமிழ் சங்கம் முதலில் கண்டம் முத்தமிழ் வாழி. இலக்கண காப்பே இசை தரு யாப்பே ஈடிணை இல்லா என் தமிழ் வாழி.